வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நாமக்கல் மனவளக்கலை மன்றத்தினுடைய வெள்ளி விழா சிறப்பு மலர்லேருந்து இன்றைக்கு நாம் சிந்தனையாளர்களுக்கு இயற்கையே ஆசான் அப்படிங்கிற தலைப்பில் அமைந்த விஷயங்களையும், உடல் பொறுக்கா துன்பத்திலும் உலகை நினைந்த மகரிஷி அப்படிங்கிற தலைப்பிலையும், உள்ளம் உணர வேண்டும் அப்படின்னு சுவாமிஜி அவர்களே சொல்லியிருக்கிற விஷயத்தையும் பார்க்க போகிறோம். இதில் சிந்தனையாளர்களுக்கு இயற்கையே ஆசான் அப்படிங்கிறதுல சுவாமிஜி அவர்கள் எந்தெந்த பயிற்சியை எப்படி எப்படி உடற்பயிற்சியில் உள்ள விஷயங்களை வடிவமைத்திருக்காரு, அவருக்கு தூண்டுகோலாக இருந்த விஷயங்கள் என்னென்னங்கிறத பற்றி சொல்லியிருக்காங்க. உடல் பொறுக்கா துன்பத்திலும் உலகை நினைந்த மகரிஷி அப்படிங்கிற தலைப்பில் சுவாமிஜி அவர்கள் இறுதி காலத்தில் நோய்வாய்ப்பட்டு ஹாஸ்பிட்டலில் இருந்த பொழுது கூட அவருடைய சிந்தனைகள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பற்றி விளக்கியிருக்காங்க. சிந்தனையாளர்களுக்கு இயற்கையே ஆசான். தியானத்தில் தேர்ச்சியுற்ற காலத்தில் இந்த ஆராய்ச்சியை தொடங்கினார் ஆசான் வேதாத்ரி மகரிஷி அவர்கள். பல வகை யோகங்களை கற்று செய்து பார்த்தார். உடலில் இரத்த வெப்ப காற்றோட்டத்தின் சீரான இயக்கமே உயிர் இயக்கம் இசைப்பட அமைய உதவுகிறது. இம்மூன்றும் இரையாற்றலான புவியீர்ப்பை ஒட்டி அமைகிறது. ஈர்ப்பு விசைக்கு ஏற்றபடி உடல் உறுப்புகளை இயக்கி இம்மூன்றையும் சமநிலை பெறச் செய்தால் நோய் வராமல் தடுக்கலாம். அதற்கான உடல் அசைவு முறைகளை ஆராய்ந்தார். சிந்தனையாளர்களுக்கு இயற்கையே ஆசானாக உள்ளது. பல விலங்கினங்கள் செய்யும் எளிய பயிற்சிகளை கூர்ந்து கவனித்தார். குதிரைகளின் குதப்பயிற்சி கண்டார். முள்ளந்தண்டின் வலியை போக்கிக் கொள்ளும் கழுதையின் நுண் அறிவை கவனித்தார். ஆமைகளின் அசைவை ஆராய்ந்து பார்த்தார். சில ஆன்மீக பெரியவர்கள் செய்து வந்த பயிற்சிகளை கற்று செய்து பார்த்தார். இவை அனைத்தையும் இணைத்து உடலை பரிசோதனை கூடமாக்கினார். சித்த மருத்துவ அறிவும் ஆன்மா பற்றிய தெளிவும் இதற்கு உதவ முன்வந்து நின்றன. பன்னாட்டு மக்களின் பல கிராமிய கலைகளில், ஃபோக் டான்சஸில் மறைந்து நின்ற உடற்பயிற்சி கண்டு அதிசயித்தார். எளிய முறை உடற்பயிற்சி தொடர் கருவாயின. தொடர்ந்த சீரமைப்பால் உருவாயின. கர்மேந்திரியங்களில் கை கால்களே மனிதனின் இயக்கத்திற்கு முக்கியமானவை. அதனால் முதலில் கைப்பயிற்சியை தொடங்கி கால் பயிற்சியை வகுத்தார். பஞ்சபூதங்களில் எந்த முயற்சியும் இன்றி உடல் பெறுவது மூச்சு காற்று. மூச்சு சீரானால் இரத்தமும் வெப்பமும் சீராகும். மிகினும் குறையினும் நோய் செய்யும் என்றாரே வள்ளுவரும் இம்மூன்றை. அதனால் அடுத்தது மூச்சு பயிற்சி.
ஞான இந்திரியங்களில் கண்ணை போன்று ஜீவகாந்தத்தை செலவழிக்கும் கருவி இல்லை. எப்பொழுதும் படம் எடுக்கும் கேமரா அது. அதற்கு ஜீவகாந்தம் என்ற பிலிம் எவ்வளவு தேவை, தேய்மானம் எவ்வளவு? கண்ணை சரி செய்ய அருள்ஜோதி ராமலிங்க வள்ளலார் செய்து வந்த கண் பயிற்சியை செய்து பார்த்து அதையே வைத்துக் கொண்டார். கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை என்பார்கள். ஆனால் பொதி சுமக்கும் அதற்குத்தான் தெரியும் முதுகுவலி என்னவென்று. ஒரு நாள் ஆற்றங்கரையில் அது செய்யும் பயிற்சியின் அற்புதத்தை கவனித்தார். வீட்டிற்கு வந்து தானும் அவ்வாறே செய்து பார்த்தார். ஓர் உண்மை விளங்கியது. PA. Seshan என்பவரிடம் முதுகந்தண்டிற்கான சில பயிற்சிகளை கற்றுக்கொள்கிறார். அதன் சிறப்பை உணர்ந்து கழுதையிடம் கற்றதையும் ஒருங்கிணைத்தார். உலகில் தண்டுவடத்திற்கான ஒரு முழுமையான பயிற்சியே இல்லை என்ற உடற்பயிற்சியின் வெற்றிடம் அங்கு நிரப்பப்பட்டது. உணவு மற்றும் நரம்பு மண்டலம் சீராக அக்குப்ரெஷர் என்ற பயிற்சியை அமைத்தார். கபாலபதி, உடம்பை தேய்த்தல், ஓய்வு தரும் பயிற்சிகள், சில முத்திரைகள் இவற்றை நமது பூர்வாங்க யோக நிலைகளிலிருந்து எடுத்துக்கொள்கிறார். இன்று பல லட்சம் மக்கள் செய்து வரும் இவ்வுடற்பயிற்சி தொடர் பலரும் பயன்பெறும் வகையில் நூலானது. தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஆங்கிலம், ஜப்பான், கொரிய மொழிகளில் இந்நூல் வெளிவந்துள்ளது. இதுவரை சுமார் 5 லட்சம் பிரதிகள் விற்பனையாகியுள்ளது. உடற்பயிற்சி நூல் இத்தனை பிரதிகள் விற்றது ஒரு உலக சாதனையாகும். உலக பிரசித்தி பெற்ற யாமகுச்சி போன்ற கராத்தே நிபுணர்கள் இப்பயிற்சியை பாராட்டியுள்ளார்கள். இந்நூலுக்கு முன்னுரை எழுதிய மறைந்த மருத்துவ நிபுணர் பேராசிரியர் டாக்டர் KV Ananthanarayanan அவர்கள் கூறும்போது, மகரிஷியின் இவ்வெளிய உடற்பயிற்சி தொடரை விஞ்ஞான முறையில் ஆராய்ந்து பார்த்தபோது அது உடல் இயக்கத்தை சீரமைக்கும் தன்மை எனக்கு வியப்பளித்து கொண்டே இருக்கிறது என்றார். உடல் நலமும் நீண்ட ஆயுளும் பெற்று உலக மக்களின் ஆரோக்கிய வாழ்விற்கு வழிவகுத்த இந்த உடற்பயிற்சி தொடரை தந்த மகானுக்கு நன்றி சொல்ல இயலவில்லை. ஆனால் செய்து பயன் பெற்ற ஆன்றோர் உடலில் உள்ள கோடான கோடி செல்களில் உள்ள அறிவு கான்சியஸ்னஸ் நலம் பெற்று நன்றி நன்றி என ஜெபித்து கொண்டே இருப்பதை கேட்கிறோம். உண்மைதான், நன்றி என்பதை ஒவ்வொருவரும் உடற்பயிற்சி செய்யும் அனைவரும் பலன் அனுபவித்து கொண்டே இருக்கிறோம். தினப்படி வாழ்க்கையில நோய்கள் இல்லாம நல்ல முறையில வாழ்வதற்கு சுவாமிஜி அவர்கள் வடிவமைத்து கொடுத்த ஹோல் பாடிக்கான உடற்பயிற்சிகளை செய்யும் பொழுது எந்த அளவுக்கு பலன் கொடுக்கிறது, அற்புதம் செய்கிறது அப்படிங்கிறது உணர்றவங்க நொடிக்கு நொடி சுவாமிஜி அவர்களுக்கு நன்றி செலுத்தி கொண்டே இருக்கிறார்கள். ஆனா சுவாமிஜி அவர்கள் எவ்வளவு உழைப்பு போட்டிருக்கார் பாருங்க. இந்த முழு உடற்பயிற்சியையும் வடிவமைக்கிறதுக்கு ஒவ்வொரு விலங்கினங்களையும் பார்த்து விலங்கினங்கள் கிட்டேருந்து கூட என்ன மாதிரியான பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும்னு பார்த்து கண்டுபிடித்து 40 வருடங்கள் தானே ஒவ்வொன்றையும் செஞ்சு பார்த்து நமக்கு கொடுத்தது தான் இந்த உடற்பயிற்சி. அதை நம்ம விடாமல் ஃபாலோ பண்ண வேண்டியது மட்டும்தான் நாம் செய்ய வேண்டியது. சுவாமிஜி அவர்கள் அதான் சொல்கிறாரு, மகான்கள் எவ்வளவோ விஷயங்களை அவங்க அனுபவபூர்வமாக அனுபவித்ததை வைத்து கொடுத்துருக்காங்க. அதை உணர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே வந்தாலே மற்றவர்கள் வாழ்வில் மேம்படலாம் அப்படின்னு. உடல் பொறுக்கா துன்பத்திலும் உலகை நினைந்த மகரிஷி. சாதாரணமாக மனிதர்களுக்கு மனமும் மொழியும் சில சமயங்களில் மாறுபடும். ஆனால் ஞானிகளுக்கு புறமனமும் அடிமனமும் பூரணமாய் ஒன்றாய் நிற்கும். உடலில் உள்ள ஒவ்வொரு செல்லும் உண்மை பொருள் பற்றியே சொல்லும். சமீபத்தில் ஆசான் அருட்தந்தை அவர்களுக்கு சிறிது உடல் நலக்குறைவு ஏற்பட்டது என்பதை நாம் அறிவோம். 4/10/2000 அன்று அவர் கோவை KG மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அருள்நிதி உமா, அருள்நிதி சகுந்தலா இருவரும் இரவு எல்லாம் கண் விழித்து கண்ணை இமை காப்பது போல் கவனித்து வருகிறார்கள். உலக சமுதாய சேவா சங்க தலைவர் அருள்நிதி SKM, Aliyar Arivuthirukkoil அறங்காவலர்கள் அருள்நிதி சின்னச்சாமி, பச்சையப்பன் மற்றும் கார்த்திகேயன் ஆகியோர் தங்கள் பணிகளையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு மருத்துவமனை வளாகத்திலேயே காத்திருக்கிறார்கள். தீவிர சிகிச்சை பிரிவில் மருந்தின் உதவியால் உறங்கிக் கொண்டிருக்கிறார் மகரிஷி. ஆனாலும் இறைநிலையில் லயித்த அவர் அடிமனம் முழுவதும் உறங்க மறுக்கிறது. உதடுகள் ஏதோ முணுமுணுத்தவாறே இருக்கிறது. அதை கூர்ந்து கவனிக்கிறார் சகோதரி சகுந்தலா. உலக அமைதி, உலக அமைதி வேண்டும், உலக அமைதி வர வேண்டும் என்று தன் நிலை மறந்த நிலையிலும் உதடுகள் உச்சரித்த வண்ணம் இருந்தது. அவர்களுக்கு ஆச்சரியம். நோயால் உடல் படும் துன்பத்திலும் மனம் அதை சட்டை செய்யவில்லை. ஐயோ வலிக்கிறதே என்று பிதற்றவில்லை. உலக அமைதி வர வேண்டும் என்று உச்சரிக்கிறது. எந்த அளவு இது அவர்களின் அடிமனதில் ஆழ்ந்திருக்குமேயானால் உடல் பொறுக்க முடியாத துன்பத்தில் இருந்த போதும் மனம் உலக நன்மையை நாடி நிற்க வேண்டும். அடுத்த நாளே நலமுற்று மருத்துவமனையிலேயே மருத்துவர்களின் கண்காணிப்பில் ஓய்வு எடுக்கிறார். ஆனால் அவர் தொண்டுள்ளம் ஓய்வெடுக்கவில்லை. தன்னை பார்க்க வரும் மருத்துவர்களிடம் எல்லாம் தத்துவ விளக்கத்தில் ஈடுபடுகிறார். இது அவர்களுக்கு ஆச்சரியத்தை அளிக்கிறது. ஒரு உடல் நலமற்றவராக மகரிஷியை அவர்களால் பார்க்க முடியவில்லை. தலைமை மருத்துவர் பக்தவச்சலத்திடம் இங்குள்ள அனைத்து மருத்துவர்களுக்கும் ஒரு பர்சனாலிட்டி கோர்ஸ் நடத்த வேண்டும் என்கிறார். அவரும், சுவாமி நீங்கள் பூர்ண ஓய்வுக்கு பின் சொல்லி அனுப்புங்கள், அத்தனை மருத்துவர்களையும் ஆழியாருக்கு அனுப்பி வைக்கிறேன் என்கிறார்.
அடுத்த தலைப்பு, உள்ளம் உணர வேண்டும். சுவாமிஜி சொல்றாரு, எனது வாழ்க்கையில் 50 ஆண்டு காலம் நான் பொருள் துறையிலே கழித்தேன். பொருள் பெருக்கி அதனை செலவிட்டு அதன் மூலம் மக்களுக்கு நன்மை செய்ய முடியுமா என்று முயன்று பார்த்தேன். முடியவில்லை. அடுத்து நாம் ஏதேனும் அரசியலுக்கு உதவ முடியுமா என்று கட்டுரைகள் வாயிலாகவும் திட்டங்கள் வாயிலாகவும் உணர்த்தி வந்தபோது ஏதோ ஒரு சிறிய அளவு பலன்தான் காண முடிந்ததே தவிர அது நிலைக்கவில்லை. இறுதியாக ஆன்மீகத்துறையில் வந்த பிறகுதான் ஒரு உயிருக்கு உணர்வு ஊட்டினால் கூட அதிலே நிறைவு இருக்கிறது. இறுதியாக ஆன்மீகத்துறையில் வந்த பிறகுதான் ஒரு உயிருக்கு உணர்வு ஊட்டினால் கூட அதிலே நிறைவு இருக்கிறது. இவ்வாறாக தனி மனிதன், குடும்பம், சமுதாயம், உலகம் என்ற முறையிலே தனி மனிதனிடத்திலே அமைதி வேண்டும். அந்த அளவிலே ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளமும் உணர வேண்டும் என்றால் மனிதன் மனதை உணர வேண்டும். மனதுக்கு அடித்தளமாக இருக்கக்கூடிய அறிவை உணர வேண்டும். அறிவின் இருப்பிடமாக உள்ள உயிரை உணர வேண்டும். இதை உணர்வது ஒன்றும் சிரமமே இல்லை. உங்களுக்குள்ளாக நீங்களாக இருந்து கொண்டு அதை திருப்பி சிந்தனை செய்து அதை அறிந்து கொள்ளும் போது இந்த மனம் இந்த முனையில் மனமாக இருக்கிறது, மற்றொரு முனையில் எல்லாம் வல்ல இறைவனாக இருக்கிறது என்பதை காணலாம். அது சுலபமே. அதற்கு ஒரு சிறு பயிற்சி தான் தேவை. அந்த பயிற்சியிலே ஆழ்ந்த சிந்தனை விளக்கம்தான் தேவை. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.